ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். விரைவில் கெட்டிமேள சத்தம் கேட்க வேண்டுமா? விரைவில் சொந்த வீடு கனவு நனவாக வேண்டுமா? விரைவில் புத்திரபாகியம் வேண்டுமா? குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி நிலவ வேண்டுமா? தவறவிடாதீர். நாளை வேண்டும் வரம் தரும் ஆடிக்கிருத்திகை நன்னாள். ஆடிக்கிருத்திகையில் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் கேட்ட வரம் யாவும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குறிப்பாக குழந்தை வரம், திருமண வரம் அமையும், பதவி உயர்வு, சொந்த வீடு மற்றும் இன்ன பிற வேண்டுதல்களும் துன்பங்கள் நீங்கவும் பிரார்த்திக்க அவையாவும் நிறைவேறும் பொன்னான நாள் இந்த ஆடிக்கிருத்திகை நன்னாள். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். அவர்களை சிறப்பிக்கும் விதமாக அவர்கள் முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவார்கள் என்றும், இந்த நாளில் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் வழிபடப்படுவார்கள் என்றும், இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் அதாவது ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு அனைத்து வரங்களும் அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்று சிவபெருமான் வரம் கொடுத்துள்ளார். அவர் அளித்த வரத்தின்படி இந்த கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுகிறார்கள். இதுவே அம்பிகைக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. நாளை ஆடி கிருத்திகை தினத்தில் தொடங்கி இந்த மூன்று திருப்புகழ், திருமண பேறு திருப்புகழ், குழந்தை பேறு மற்றும் சொந்த வீடு கனவு நனவாக மற்றும் அனைத்து நலன்களுக்காகவும் சொல்ல வேண்டிய திருப்புகழ் பார்க்கலாம். இதை இந்த தினம் தொடங்கி சொல்ல வேண்டுதல்கள் விரைவில் பலித்தமாகும். விரதம் இருப்போர் இல்லாதோர் என அனைவருமே காலை எழுந்து குளித்து இதை செய்யலாம். எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து அவரவர் வீட்டு பூஜை அறையில் அருங்கோண கோலமிட்டு அதில் சரவணபவ என்ற ஆறு எழுத்து மந்திரத்தை எழுதி ஆறு நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த திருப்புகழை ஆறு முறை சொன்னாலே போதும், அடுத்த ஆடி கிருத்திகைக்குள் பலன் நிச்சயம். திருப்புகழ் என்பது முருகக்கடவுள் மீது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூல். கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலன் தரக்கூடியது. பிரச்சனைகளிலிருந்து விரைவில் விடுபட வேண்டும், தீர்வு கிடைத்து நன்மை நடைபெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் திருப்புகழை பாராயணம் செய்தாலே போதும்னு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தனது சொற்பொழிவுகளில் அடிக்கடி குறிப்பிடுவாராம். இதை சொல்ல வேண்டிய முறையோ எளிமையானது. பூஜை அறையில் விளக்கேற்றி ஆறு முறை தொடர்ந்து நாளை முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்ல வேண்டும். திருமண வயதில் இருக்கும் பெண்கள் அல்லது பெண்ணின் தாயார், பையன் அல்லது பையனது தாயார், பெற்றோர் இந்த திருப்புகழை சொல்ல உடனடியாக பலனுண்டு. நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்தால் கண்டிப்பாக எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அவை நீங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் முடிவதற்குள் அல்லது அடுத்த ஆடி கிருத்திகைக்குள் நல்ல பதில் கிடைக்கும். திருமணமானவர்கள் இதை சொல்லி வர கணவன் மனைவி தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு சென்ற உறவுகளும் சேருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மனதில் உள்ள துன்பங்கள் கவலைகள் அகன்று மணமாலை கைகூட முருகப்பெருமானின் திருமார்பில் இருக்கும் மாலையை வேண்டி பாடுவது போல் அமைந்துள்ளது இந்த திருச்செந்தூர் திருப்புகழ். தினமும் நம்பிக்கையுடன் பாராயணம் செய்து பலனடையுங்கள். நம்ம இப்ப பாடலை பார்க்கலாம். விரைவில் திருமணம் கைகூட திருமண திருப்புகழ். திருப்புகழ் நூத்தி ஒன்னு, விரல்மாறன் ஐந்து, திருச்செந்தூர் திருப்புகழ். விரல்மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து இருதாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்துன் இரு தாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குளிர்ந்த மாலை பொழுது நீ அணிந்த கடம்ப மாலையை தந்து என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா முருகப்பெருமானே. உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார்களின் துயரை களைபவனே, அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே, எனது குறை தீர்க்க வருவாயாக அப்படின்றது போல இந்த பாடல் அமைந்துள்ளது. அடுத்து சொந்த வீடு கனவு நனவாக சொல்ல வேண்டிய திருப்புகழ். அனைவருக்குமே சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு இருக்கும். அந்த கனவு நிறைவேற, அது மட்டுமல்லாமல் செய்யும் தொழிலில் வெற்றி பெற, இம்மையில் பெண்ணுக்கு திருமணம் நிறைவேற, செல்வம் சேர, இவை அனைத்தையும் தந்து இறுதியில் மோட்சமும் சேர்த்து இந்த ஐந்து வித வரங்களை தரும் ஒரே திருப்புகழ் இந்த சிறுவாபுரி திருப்புகழ். இது குறிப்பாக சொந்த வீடு கனவு நிறைவேறுவதற்காக சொல்லப்படுறது. மனமுருகி இந்த திருப்புகழை சொல்ல இந்த ஐந்து வித பலன்களையும் சிறுவாபுரி முருகன் நமக்கு அளிப்பார் என்பதில் ஐயமில்லை. மேலும் சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே போதும் என இந்த பாடலே சொல்லப்பட்டிருக்கு. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான அப்படின்னு கடைசி வரிகள்ல அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். சிந்தையில் சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே போதுமாம். எப்படி திருவண்ணாமலையை நினைக்க முக்தியோ அதே போல் நமது சிறுவாபுரி முருகனும் அப்படியே. இந்த பாடலில் மகிழ்மீற மகிழ்கூற மகிழ்வாக இன்பமுற என்று நான்கு இடங்களில் மகிழ்ச்சி பற்றி பாடியிருப்பதால் இந்த திருப்புகழ் மகிழ்ச்சி திருப்புகழ்னு சொல்லப்படுறது. அதனால் இதை சொல்ல இதன் பலனும் மகிழ்ச்சி தருவதாகவே அமையும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதை தினசரி பூஜையிலும் வழிபாட்டிலும் மற்றும் புதுமனை புதுவீடு புகும்போதும் இதை சொல்ல நன்மைகள் சிறக்கும் அப்படின்னு வள்ளிமலை சுவாமிகள் சொன்னதாக சொல்லப்பட்டுள்ளது. அனுதினமும் இந்த திருப்புகழை சொல்லி முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இப்ப திருப்புகழை தெரிந்து கொள்ளலாம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தினிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகும் விண்டு வர இகழ்சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழி மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மண மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரனு மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளு மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உள பேரு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடன் நாகம் விண்டு வர இகழ் சாடு பொன் பரவு கதிர்வீசு வடிவேலா தன் தரள மணி மார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சொந்த வீடு கட்ட சொல்ல வேண்டிய அருமையான திருப்புகழ் இது. ஐந்து வித வரங்களை தரக்கூடிய ஒரே அற்புதமான திருப்புகழ். அடுத்து புத்திரபாகியம் அருளும் திருவேரக திருப்புகழ் இருநூத்தி பதினெட்டாவது செகமாயை உற்று என்று தொடங்கும் சுவாமிமலை திருப்புகழ். செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடல் ஊறி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவின் உச்சி விழியானனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. இதன் பொருள் ரொம்ப அருமையா இருக்கு, அதை தெரிந்து கொள்ளலாம். இந்த உலக மாயையில் சிக்குண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகான மனைவியின் கருவில் நீ உருவாகி அவளது உடலில் ஊறி பத்து மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடி பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து வருவாயாக. குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணிவாயினில் நான் முத்தம் தந்தருள வேண்டும்னு ஒப்பற்ற திருவேரகத்தின் சுவாமிமலையின் முருகப்பெருமானேன்னு அழகா பொருள்பட இந்த திருப்புகழ் அமைந்துள்ளது. இன்னொரு முறை இந்த சுவாமிமலை திருப்புகழை பார்க்கலாம். செகமாயையுற்ற நக வாழ்வில் வைத்த திருமாது கர்ப்ப முடலூரி தேசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருணீதா முதுமாமரைக்கள் ஒரு மா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்குணடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே சமர்வேலெடுத்த பெருமாளே.